கும்பராசி சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை உங்க ராசிக்கு, அதாவது கும்பராசிக்கு என்ன பலன்களை கொடுக்கும்? இப்போ ஏழரை சனி போயிட்டு இருக்கு. ஜென்ம ராசியில சனி பகவான் இருந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு, ராசியில வந்து ராகு பகவான், ஏழாம் இடத்துல கேது பகவான். இந்த ராஜ கிரகங்கள், பெரிய கிரகங்கள், இது எல்லாமே பயிற்சியானா கூட ஏழரை சனி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இருக்கு, கிட்டத்தட்ட பாத சனியா போயிட்டு இருக்கிறார். சுக்கிரதசை இந்த ராசிக்கு யோக தசை தான். நாலாம் அதிபதி தசை, ஒன்பதாம் அதிபதி தசை, அதாவது பாகிஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி, இந்த ரெண்டு பாவத்துக்கு உண்டான அதிபதிகள், அதாவது பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாதிபதியாக வந்தால் அந்த தசைங்கிறது பெரிய வளர்ச்சிகளை கொடுத்துரும். அந்த வளர்ச்சிகளை கொடுக்கல, நிறைய பேருக்கு கஷ்டப்பட்டுன்னு வரீங்க. ஏழரை சனியில சுக்கிரதசை வந்து எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கலை அப்படின்னாக்கா அதுக்கு உங்க சுய ஜாதகத்துல மறைவு ஸ்தானங்கள்ல இருந்து தசை பண்ணும். இந்த கும்பராசியில மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயசுல சுக்கிரதசை வரும்? பொதுவாகவே வயசான காலத்துல தான் இந்த சுக்கிரதசைங்கிறதே வரும். கடைசி தசை அப்படின்னு சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எண்பது வயசு, உங்க தசா புத்தி இருப்பை பொறுத்து எழுபத்தி ஒன்பது எண்பது வயசுக்கு மேல இருபது வருடங்கள் சுக்கிரதசை. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி பார்த்தாலும் சரி, டோட்டலாவே சதயம் பூரட்டாதி எல்லாமே ஐம்பது வயதுக்கு மேலதான் இந்த தசைங்கிறது வருது. அதாவது இந்த சுக்கிரதசைங்கிறது ஐம்பது வயசுக்கு மேலதான் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வருது. இந்த வயதுல வரக்கூடிய சுக்கிரதசை எனக்கு என்னங்க தரும்? சுக்கிரன் அப்படின்னாவே எல்லாத்தையும் கொடுத்துருமா அப்படின்னு கிடையாது. சுக்கிரனை மாதிரி கெடுக்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு சில நட்சத்திரக்காரர்களை போய் கேட்பாருங்க, அதாவது புதனோட நட்சத்திரக்காரர்களை போய் கேட்டீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இந்த நட்சத்திரக்காரர்களை சுக்கிரதசை என்ன பண்ணுச்சுன்னு கேட்டாலே போதும், அவங்களுடைய அனுபவத்தை சொல்லுவாங்க நிறைய. ஏன்னா இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இளவயது காலகட்டத்துல அந்த சுக்கிரதசைங்கிறது வரும். அப்ப இளவயது காலகட்டத்துல எனக்கு சுக்கிரதசை வராம வயதான காலகட்டத்துல சுக்கிரதசை வந்து நான் என்ன பண்ண போறேன், சுக்கிரதசை என்ன கொடுத்தா எனக்கு என்ன பலன், நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல, அதாவது சின்ன வயசுல நான் படிப்பு, வேலை வாய்ப்பு, திருமணம், அது மாதிரியான வயசுக்குள்ள வந்து அது எல்லாத்தையும் சுகபோக வாழ்க்கை கொடுத்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம். இந்த வயசுல நான் என்னத்தை அனுபவிக்க போறேன், சுக்கிரதசை வந்தா என்ன வராகட்டின்னா அப்படின்னு சொல்றவங்கள நான் பார்த்துருக்கிறேன். யோகமா இருந்தான்னா யோகமா இல்லைன்னா என்ன, இப்படியெல்லாம் ஒரு சில பேர் புலம்புவாங்க. இருந்தாலும் நிம்மதியா இருக்கணும். இந்த வயதான காலகட்டத்துல நோய் நொடி பிரச்சனைகள் இல்லாம இருக்கணும், கடன் பிரச்சனை இல்லாம இருக்கணும். ஏழரை சனி வரும்போது ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள், உங்க குடும்பத்தார்கள், அவங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த சுக்கிரதசை நல்லா இருக்கணும்.
அப்ப இந்த சுக்கிர தசை எப்படி இருந்தா உங்களுக்கு நல்லது? இப்ப ஏழரை சனி போயிட்டு இருக்கு, பாத சனி. ஐம்பது வயசுக்கு மேல ரிட்டையர்மெண்ட் ஆகி கூட ஒரு சில பேர் இருக்கலாம், வீட்டுல ஓய்வுல கூட ஒரு சில பேர் இருக்கலாம். இது யாராருக்கெல்லாம் நல்லது பண்ணும், யாராருக்கெல்லாம் நல்லது பண்ணியிருக்கோம், யாராருக்கெல்லாம் கெடுதல் பண்ணியிருக்கோம். இந்த ராசிக்கு நாலு ஒன்பது அப்படின்னாக்கா லக்னம் என்னவா வருது உங்களுக்கு? உங்க லக்னத்துக்கு யோகராக வந்தா மட்டுமே அந்த சுக்கரதசங்கிறது ஓரளவுக்கு விட்டு வைக்கும். இல்லைன்ற பட்சத்துல உங்களுக்கு கடுமையான கஷ்டங்களை கொடுத்துருக்கும் சுக்கரதசையில. புதன் தசையில நல்லா இருந்திருக்கலாம், கேது தசையில நல்லா இருந்திருக்கலாம். சுக்கிர தசையில பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனை போயிருப்பீங்க, உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துருக்கும். சுக்கிர பகவான் உங்க சுய ஜாதகத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து, பட் நாலாம் இடத்துல இருந்துச்சுன்னா சிறப்பு, ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தா சிறப்பு, நாலாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருந்தா சிறப்பு. அதாவது ராசிக்கு அவரோட வீடு நாலாம் இடம் அப்படின்றது. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்தாலும் சிறப்பு. ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் ஒரு சில விதிவிலக்குகள் உண்டு. நாலாம் இடத்துல சூரியனோட நட்சத்திரம் இருக்கு, சந்திரனோட நட்சத்திரம் இருக்கு, செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திராதிபதி பார்க்கணும். அவர் லக்ன யோகராக வரணும், இல்லைன்னா ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்துல அவர் இருக்கணும், இல்லை குரு பார்வையில் இருக்கணும், லக்னாதிபதிக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும், லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமா இருக்கணும். இவ்வளவு இருக்கு. அதுலயும் ஒன்பதாம் இடத்துல செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு, ராகுடைய நட்சத்திரம் இருக்கு, குருவுடைய நட்சத்திரம் இருக்கு. குருவுடைய நட்சத்திரத்துக்கு விதிவிலக்கு உண்டு, கன்ஃபார்மா நல்லா இருக்கும். குருவுடைய நட்சத்திரத்துல இருந்துச்சுனாக்கா சூப்பரா இருக்கும். அது பொதுவாகவே சுபகிரக நட்சத்திரம், அதுல இருந்துச்சுன்னா ஓகே சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகுவோ அந்த நட்சத்திரத்துல இருந்து அந்த நட்சத்திராதிபதி அந்த ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் குருவோட சம்பந்தப்பட்டிருந்தால், லக்னத்தோட சம்பந்தப்பட்டிருந்தால், லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால், லக்னத்துக்கு அதாவது உங்க சுய ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கு யோகரோட வீட்டுல அந்த ராகுபகவான் இருந்தால் அந்த தசங்கிறது சிறப்பு. இத்தனை இருக்கு அந்த சுக்கிர தசைக்கு. ஏன்னா நாலுல இருக்கு, எனக்கு வந்து நல்லது பண்ணல, ஒன்பதாம் இடத்துல இருக்க சுக்கிர பகவான் எனக்கு நல்லது பண்ணல, இப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்லலாம். எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திராதிபதிகள் நல்லா இருக்கணும். செவ்வாயோட நட்சத்திரமா இருந்தா கூட சரி, சுபகிரகமா அது இருந்தால், ராசிக்கு சுபகிரகம் கிடையாது, அந்த இடத்துல இருந்து தசை பண்ணும் போதும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தது அப்படின்னாக்கா அந்த நட்சத்திராதிபதி பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானுக்கு பகை கிரக நட்சத்திரங்கள். அப்போ உங்களுக்கு இந்த ஏழரை சனியில பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். நாலாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஏழரை சனியில கொடுத்துருக்கும். ரொம்ப கொடுத்துருக்காது நோய் நொடி பிரச்சனைகள். ஏன்னா ஆறு ஏழு சம்மந்தப்படுதுல உடல்நிலை தொந்தரவுகள் இது மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கலாம், கடன் பிரச்சனை கொடுத்துருக்கலாம். தொழில் செய்றீங்களா, தொழில பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். இந்த ரெண்டு இடத்துல ரெண்டு இடத்தை தவிர்த்து வேற எங்க இருந்தாலும் சரி ராசிக்கு மறையக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையக்கூடாது சுக்கிர பகவான். அதே மாதிரி மூணாம் இடமும் சரி, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையாமல் இருந்து தசை பண்ணால் சிறப்பு. நட்சத்திராதிபதி நல்லா இருக்கணும், அந்த நட்சத்திராதிபதி பார்த்தீங்கன்னாக்கா குருவுடைய சுப தொடர்புல இருக்கணும், இல்லைனாக்கா லக்னாதிபதியோட தொடர்புல இருக்கணும். இது மாதிரி நிறைய இருக்கு. ஆக மொத்தத்துல உங்களுக்கு நன்மை, அதாவது நல்ல பலன்கள் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்தால் எனக்கு தெரிஞ்சு ஏழரை சனியில கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும். ஏன்னா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த வயது காலகட்டத்தில் ஒரு சில பேருக்கு வந்து வேலையில பிரச்சனை வந்திருக்கலாம். ஏன்னா நாலாம் இடம் அப்படின்னாக்கா சுக்கிரனோட வீடு. அந்த தசை நடக்கும்போது இப்போ ஏழரை சனி வரும்போது வேலையில பிரச்சனை வந்து வேலையில வந்து வெளியே வந்திருக்கலாம். வேலை இல்லைனாக்கா புது வேலையை தேடி நீங்கள் போயிருக்கலாம். இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போயிருக்கலாம். அந்த வேலையில வேலை அழுத்தங்கள், வேலையில வந்து ப்ரெஷர், அது மாதிரி. இல்லைன்னா வேலை செஞ்சதுக்கு பணம் வராமல் நிறைய கஷ்டப்படுவீங்க. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா இந்த வயதான காலகட்டத்தில் உங்களுடைய சொல் பேச்சு நீங்களே கேட்க மாட்டீங்க. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இன்னொருத்தர் சொல்றதை தான் நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா அது மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்கும். இது ஏழரை சனியில மட்டும். ஏழரை சனி இல்லைன்னா அந்த அளவுக்கு இருக்காது. அவ்வளோலாம் உங்களுக்கு நீங்க வந்து சுயமா சிந்திக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கும். நீங்களே எல்லாத்தையும் தேர்ந்தெடுப்பீங்க. நீங்களே வந்து ஒரு நல்ல வழியை நீங்களே பார்த்துப்பீங்க. வேலை ரீதியா, தொழில் ரீதியா எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்ல முயற்சிகள் நீங்க வந்து எல்லாத்துக்கும் நீங்க வந்து சொல்லி கொடுப்பீங்க. நீங்க வாத்தியாரா இருப்பீங்க. அது மாதிரி வந்துடும். ஏழரை சனியில மட்டும்தான் புத்தி தடுமாற்றங்கள். நமக்கு வந்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறோம்னு நமக்கே தெரியாது. அது வந்து அடுத்து வரக்கூடிய கிரக நகர்வுகள் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய முடிவுகளா எடுத்துரும். ஒரு தொழில் தொடங்குவோம், அந்த தொழில பிரச்சனை வரும். ஒரு வேலை மாற்றுவோம், அந்த வேலையில பிரச்சனை வரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள். ஐம்பது வயசுக்கு மேல என்ன கருத்து வேறுபாடுகள் ஒரு சில பேருக்கு இருக்கு. கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா குருவும் சுக்கிரனும் சேர்க்கை, இது வந்து அங்க வெற்றியா தோல்வியா அந்த ரெண்டு கிரகத்துக்கு இருக்கு இல்லையா. எந்த கிரக வீட்டுல இருக்குன்னு பார்க்கணும் மெயினா. பகை கிரக வீட்டுல இருக்கா இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை, பகை கிரக வீட்டுல இருக்கா, நட்பு கிரக வீட்டுல இருக்கா? அதாவது யாருக்கு நட்புனாக்கா குரு பகவானுக்கு நட்பு கிரக வீட்டுல இருந்தா அங்க சுக்கிரன் வந்து அந்த காரகத்துவம் அடி வாங்கும். சுக்கிர பகவானுக்கு நட்பு கிரக வீட்டுல இருந்தா அந்த குருவுடைய காரகத்துவங்கள் அடி வாங்கும். குருவுடைய காரகத்துவங்கள் அடி வாங்குது அப்படின்னாக்கா இந்த வேலை வாய்ப்பு, தொழில் இதெல்லாம் பஞ்சாயத்து வச்சிரும். சுக்கிரனோட காரகத்துவம் அடி வாங்குதுன்னாக்கா ஒழுக்கம். டோட்டலாவே பாத்தீங்கன்னாக்கா ஒழுக்கம் அப்படிங்கிறத விட கெட்ட பேரு, பெண்களால கெட்ட பேரு, பெண்களுக்கு ஆண்களால, ஆண்களுக்கு பெண்களால இப்படி வரும். ஐம்பத்தெட்டு வயசுலயும் வேற ஒரு தொடர்பு கொடுத்து தேவையில்லாத அவமானப்படுத்த வைக்கும். அது மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறவங்க ஏதாவது தப்பா போறது, இல்லை நீங்க தப்பா போறது, இது மாதிரி ஒரு சில பேருக்கு மட்டும்தான். இது யாருக்குமே வராது, ரொம்ப ரேர் அது. அது மாதிரி ஏன்னா அது மாதிரி தசா புத்திகள் நடத்தும். இப்போ ஒரு சில பேர் வந்து நல்ல வசதி வாய்ப்பா இருக்கிறவங்க, ஒரு சில பேர் அது மாதிரி நிறைய தொடர்புகளை கொடுத்து கணவன் மனைக்குள்ள பிரச்சனை வந்து பிரியக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஒரு சில பேர் கொடுத்துருக்கு. அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகளை இந்த ஏழரை சனியில் தான் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி கூட அந்த அளவுக்கு இருக்காது.
அதுக்கு முன்னாடி கூட அந்த இதுல இருந்தா கூட அந்த ரெண்டாயிரத்தி இருபது ஏழரை சனி ஆரம்பிச்ச பிறகுதான் அது அது வலுவாயிருக்கு அந்த பிரச்சனைகள். இது கணவன் மனைவிக்குள்ள, அதாவது சேர்க்கையை பொறுத்துன்னு நான் சொல்ல வரேன். அந்த சேர்க்கை அப்படிங்கிறது என்னன்னா, எதனோட இந்த சுக்கிர பகவான் சேருது, குருவோடைய சேருது, செவ்வாயோட சேருது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சேரக்கூடிய இடம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு பகை கிரகம். சுக்கிரனுக்கு பகை கிரகத்தோட சேரக்கூடாது. பகை கிரகத்தோடு சேர்ந்து நட்பு கிரக வீட்டுல இருந்தா சுக்கிரன் அங்க நல்லா இருக்கும், அங்க குரு பாதிக்கப்படும். எப்படி பார்த்தாலும் அந்த சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பாதிக்கப்பட்டால் அதுக்குண்டான காரகத்துவம் அடிவாங்க இல்லையா? வேலை வாய்ப்பு, அது மாதிரி காசு பணம், வர வேண்டிய பணம், குடுக்கல் வாங்கல், இது மாதிரி இது மாதிரி எல்லாம் அதுவும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அது அந்த தசை வந்தாதான், அந்த குரு தசை வந்தாதான். இல்லை குரு புத்தியில ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வரலாம். சுக்கிர தசையில ஒழுக்கம் கெடாது, ஓரளவுக்கு கண்ட்ரோலா போயிடும். அதே சுக்கிரனுக்கு பகை கிரக வீட்டுல மாட்டிட்டு இருந்தா எதனோட மாட்டுதோ அது மாதிரி எதனோட இருக்கோ, கேதுவோட இருந்தாலும் சரி, இல்ல சுக்கிரனுக்கு பகை கிரக வீட்டுல இருந்தா இப்ப எதனோட இருக்கோ அதனோட காரகத்துவம் டோட்டலா அடி வாங்கும். அதாவது பகை கிரகம்னாக்கா சுக்கிரனுக்கு பகை கிரகம்னாக்கா சந்திரனோட வீடு, சூரியனோட வீடு, செவ்வாயோட வீடு எடுத்துக்கலாம், குருவுடைய வீட்லயும் எடுத்துக்கலாம். இப்ப குருவுடைய வீட்டுலனாக்கா டோட்டலா பாத்தீங்கன்னாக்கா அது மாதிரி அந்த தசை வந்தா உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை கொடுக்கும். அந்த தசை வந்தாதான். இப்ப சுக்கிர தசைனாக்கா சுக்கிர தசை பத்தி மட்டும் தான் பேசணும். சுக்கிரன் வந்து ஜெயிக்குது அப்படின்னாக்கா தசை நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரம், அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்ல அமைப்புல இருக்கணும். அது மட்டும் இல்லாம சேர்ந்த கிரகங்கள் பகை கிரகங்கள் இல்லாம அந்த வீடு கொடுத்த கிரகமும் சுக்கிரனுக்கு நட்பு கிரகமா இருந்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். பகை கிரகமா இருந்தால் அந்த காரகத்துவம் பாதிக்கப்படும், பிரச்சனைகளுக்கு உள்ளாவீங்க. இது மாதிரி தொழில் எல்லாத்துலயும். இப்ப தொழில உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சு அப்படின்னாக்கா இப்ப பரவாயில்ல தொழில் அப்படிங்கிறது, ஏன்னா ஓரளவுக்கு இப்ப குரு பார்வை இருக்கு அப்படின்னாக்கா ஓரளவுக்கு இப்ப மயக்கத்துல இருந்து தெளிஞ்ச மாதிரி வெளியே வருவீங்க. அதுல இருந்து ஒரு தொழில இருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம், ஒரு மாற்று கருத்து, யாராவது உதவி செய்யறது, இல்லை லோன் கேட்டிருந்தீங்க லோனு, கடன் கேட்டிருந்தீங்க கடன், எதுவாக இருந்தாலும் சரி. கடன்னாக்கா வெளிநபர்கிட்ட கேட்கறது கடன், லோன் ப்ராப்பர்ட்டி வச்சு கேட்கறது இந்த மாதிரி லோன், அதுவும் கடன் தான். அந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தொழில் ரீதியாக ஓரளவுக்கு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில ரொம்ப பேருக்கு பிரச்சனை வரல. நான் சொல்றது என்னன்னாக்கா நூத்துல யாரோ ஒருத்தருக்கு இது மாதிரி நடந்திருக்கலாம், அது மாதிரி ப்ராப்ளம் இது எல்லாமே இருக்கு இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு. நீங்க துணிச்சலா முடிவெடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சுக்கரதசையில. சரி, இந்த வயசுக்கு மேல இந்த சுக்கரதசை எனக்கு என்ன பண்ணும்? உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் நிறைய மனக்கசப்புகளை கொடுத்துருக்கும் இந்த சுக்கிர பகவான். உங்களுடைய வாரிசு பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு சிறப்பா இருக்கும். அங்க வந்து அதாவது இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல அந்த குடும்பம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, கணவன் மனைவி, அதாவது உங்க மருமகன் அப்படின்லாம் உங்க பொண்ணு, யாருக்கோ ஒருத்தர் பிசினஸ் தொடங்குறது, வேலை வாய்ப்பு, அதாவது உங்க ஜாதக அடிப்படையில அங்க நல்லா இருக்கும் வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் பையன் யாராவது இருந்தா கூட அவங்களுக்கு வந்து அந்த தொழில் தொடங்குறது, வேலை வாய்ப்பு அவங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டத்தை கொடுத்து இது பின்னாடி வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால குடும்பத்துல ஏதோ ஒரு வளர்ச்சிகளை பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த வாரிசுகளுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுனாக்கா அங்கேயும் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அவயோக தசையா இருந்தால், ரொம்ப மோசமான தசையா இருந்தா இவங்களுக்கு ஏழரை சனி வரும்போது அவங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கும். இல்லைனாக்கா இப்பதான் ஏழரை சனியும் முடிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்க மகர ராசியா இருக்கலாம், இல்ல தனுசுவா இருக்கலாம், இல்ல மீன ராசியா இருக்கலாம். உங்களுடைய வாரிசுகள் அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த பலன்கள் வந்து போகாது. என்னன்னா அவங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி எதுவும் இருக்கக்கூடாது, சனி சம்பந்தப்பட்ட தசை எதுவும் நடக்கக்கூடாது. அது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சுக்கிரதசைங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. பொதுவாகவே உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரதசையை பத்தி வயசான காலத்துல இப்ப நோய் நொடி பிரச்சனையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த நோய் நொடி பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. நிறைய வந்து மருத்துவ செலவு தான், ஆப்ரேஷன் பண்றது அது இதுன்னு. இப்ப வந்து உடம்பு போய் பார்க்கலாமா அப்படின்னு கூட ஒரு சில பேருக்கு தோணும். இது வரைக்கும் நிறைய நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம், இல்லை எடுக்காம இருந்திருக்கலாம். இப்பதான் வந்து இந்த பாத சனிக்கு போன பிறகுதான் உடம்பு பாடாப்படுத்தும். அது இந்த சுக்கிரனுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தால், அது மாதிரி ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருந்தா இப்போ வந்து உங்களுக்கு அது தோணும், உடம்பு போய் பார்க்கலாமா, ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்க்கலாமா. இப்போ செக் பண்ணலாம், டோட்டலாக வந்து மருத்துவம் எடுத்துக்கலாம். நீங்கள் ஜென்ம சனியில எடுத்திருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கும், ஆப்ரேஷன் வரைக்கும் போயிருக்கும், நிறைய செலவுகளை கொடுத்துருக்கும். இப்போ பாத சனியில உங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது. முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து மருத்துவம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் வரல, ஒரு இடத்துல போய் லாக் ஆயிருக்கும், அந்த பணம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும். சுக்கிரதசையில நீங்கள் சொல்லவே தேவையில்ல. உங்களுடைய சுய ஜாதகத்துல ஒரு நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணி அந்த தசை இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் உங்களுக்கு சரியில்லைன்ற பட்சத்துல இப்போ பாத சனியில உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். இல்லை சுக்கிரதசை ஆரம்பத்துல இருந்தே சரியில்லை அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. மற்றபடி மேற்கொண்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவுடைய நகர்வுகளும் நல்லா இருக்கு, சனியுடைய நகர்வுகளும் நல்லா இருக்கு. ஜென்ம ராசியில ராகு எல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இந்த ஏழரை சனியில இந்த சுக்கிரதசையில, அதாவது சுக்கிரதசை அப்படிங்கிறது நாலு ஒன்பதாம் அதிபதி தசை அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நன்றி.